எப்பொழுதெல்லாம் கஷ்டம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நரசிம்மரை நினைத்து இந்த ஸ்லோகத்தை ஒரு முறை கேளுங்கள். உங்களுடைய கஷ்டம் வந்த வழி தெரியாமல் ஓடிவிடும். அவ்வளவு சக்தி வாய்ந்த பதினாறு கைகளை உடைய நரசிம்மரை தியானிக்கக்கூடிய Sri shodasha bahu narasimha Ashtakam அப்படிங்கிற ஸ்தோத்திரத்தை தான் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். ரொம்ப அற்புதமானது. புரட்டாசி மாதம் வரை இருக்கிறது. புரட்டாசி மாத சனிக்கிழமையிலோ, புரட்டாசி அமாவாசை தினத்திலோ, மகாலய பட்சத்திலோ இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை கேளுங்கள். இதுவரை இருந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க நரசிம்ம பெருமான் அருள் புரிவான். இன்று காலை பத்து மணி வரை அமாவாசை இருப்பதால் முடிந்தால் இன்றைய தினம் கேட்டுவிடுங்கள். கட்டாயம் நரசிம்ம பெருமான் பரிபூர்ணமான ANUGRAHAM செய்வார். இப்ப அந்த ஸ்லோகத்தை தெரிஞ்சுக்கலாம். Sri shodasha bahu narasimha Ashtakam. பூகண்டம் வாரணாண்டம் பரவர விரட்டம் டம்படம்போரு டம்பம் டிம் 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 டி டிம் பிம் தகமபி தகமை ஜம்ப ஜம்பை சம்பைஹி துல்யாஸ்துல்யாஸ்து துல்யா தும தும துமகை குங்குமாங்கை குமாங்கைஹி ஏதத்தே பூர்ணயுக்தம் மகரகரக பாது மாம் நாரசிம்மஹ. பூபிருத் பூபிருத் புஜங்கம் பிரளயரவ வரம பிரஜ்வல ஜ்வாலமாலோ கர்ஜம் கர்ஜதுர்ஜம் சிகஜகஜ கச்சித் கர்ஜதுர்ஜம் ஜயந்தம் பூபாகம் போகபாகம் கககககணம் கர்தமத்யுக்ரகண்டம் ஸ்வச்சம் புச்சம் சகச்சம் ஸ்வஜனஜனனுதः பாது மாம் நாரசிம்மஹ. ஏனாம்ரம் கர்ஜமானம் லகு லகுமகரோ பாலச்சந்திரார்க்கதம்ஷ்ரோ ஹேமாம்போஜம் சரோஜம் ஜட ஜட ஜடிலோ ஜாட்யமானஸ்துதிபிஹி தந்தானாம் பாதமானாம் ககடகடவோ போஜஜானுः சுரேந்திரோ நிஷ்பிரத்யூகம் ச ராஜா கககககதः பாது மாம் நாரசிம்மஹ. சங்கம் சக்ரம் ச சாபம் பரசுமசமிஷும் சூலபாசாங்குசாஸ்திரம் பிப்ரந்தம் வஜ்ரகேடம் ஹலமுசலகதா குந்தமத்யுக்ரதம்ஷ்ட்ரம் ஜ்வாலாகேசம் த்ரிநேத்ரம் ஜ்வலதனலிபோ ஹாரகேயூரபூஷம் வந்தே பிரத்யேகரூபம் பரபத நிவச பாது மாம் நாரசிம்மஹ. பாதத்வந்தம் தரித்ரி கடிவிபுலதரோ மேருமத்யூடமூரோ நாபிம் பிரம்மாண்ட சிந்து ஹிருதயமபி பபூதவித்வத்சமேதः துஷ்சக்ராங்கம் ஸ்வபாகும் குசிலனமுகோ சந்திரசூர்யாக்னிநேத்ரம் வக்ரம் மன்னிஸ்து வித்யத் சுரகண விஜய பாது மாம் நாரசிம்மஹ.
नासाग्रं पीनकण्ठं वरबलमथनं बद्धकेयूरहारम् रौद्रं दंश्राकरालम् अमितगुणगणं कोटिसूर्याग्निनेत्रम् गाम्भीर्यं पिङ्गलाक्षं भ्रुकुटितविमुखं षोडशार्धार्धबाहुं वन्दे भीमाट्टहासं त्रिभुवनविजयः पातु मां नारसिंहः। केके नृसिंहाट्टके नरवरसदृशं देवभीत्वं गृहीत्वा देवन्द्यो विप्रदण्डं प्रतिवदनभया याम्यनात् प्रत्यनैषीः। शापं चापं च खड्गं प्रहसितवदनं चक्रचक्रीतकेन ओमित्ये दैत्यनादं प्रकटविदुषा पातु मां नारसिंहः। जं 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 जकारं जसजसितं जानुदेशं जकारं हुं हुं गुं गुं हकारम् अरितकहसायं दिशे वम्बकारम् वं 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 वकारं वदनदलितनं वामपक्षं सुपक्षं लं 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 लकारं लघुवनविजयः पातु मां नारसिंहः। भूतप्रेतपिशाचयक्षगणचद्देशान्तरोच्चाटना चौरव्याधिमहज्वरो भयकरो शत्रुक्षयं निश्चयम्। सन्ध्याकाले जपदमष्टकमिदं सद्भक्तिपूर्वादिभिः प्रह्लादेव वरो वरस्तु जयिता सत्पूजितां भूतये। इति श्रीविजयतीन्द्रतीर्थकृतं Sri shodasha bahu narasimha sthothram சம்பூர்ணம். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தோத்திரம் இது. எட்டே எட்டு ஸ்லோகத்தை உடையது. கட்டாயம் ஒரு முறையாவது கேளுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர நிருசிம்ம பகவான் அருள் புரிவான்கிற கருத்தோடு தெரியாத பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நடத்தி சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹரசங்கர மகாபெரியவா போற்றி.